இந்தியாவில் இடம்பெற்ற பயணிகள் விமான விபத்தில் ஒரே ஒரு பயணியை தவிர ஏனைய பயணிகள் அனைவரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவின் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான AL 171 என்ற ஏர் இந்தியா விமானத்தில் 11A இருக்கையில் அமர்ந்திருந்த ரமேஷ் விஸ்வகுமார் என்கின்ற பயணியே சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். குறித்த பயணி இங்கிலாந்தில் இருந்து விடுமுறைக்கு அகமதாபாத் வந்து மீண்டும் திரும்பும் போது விபத்தில் சிக்கியுள்ளார். இந்திய விமான விபத்தில் பயணிகள், மருத்துவ மாணவர்கள் உட்பட மொத்தம் 246 பேர் உயிரிழந்துள்ளனர். ரமேஷ் விஸ்வகுமார் என்னும் இங்கிலாந்து குடியுரிமை பெற்ற ஒரே ஒருவர் மாத்திரமே தக்க தருணத்தில் பாய்ந்து உயிர் தப்பியுள்ளார். ஏனைய விமானத்தில் இருந்து 241 பேரும் மருத்துவ மாணவர்கள் 5 பேருமாக மொத்தம் 246 பேர் இன்று பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளனர். விமானம் புறப்பட்டு சுமார் 10 செகண்ட்களில் ஒரு சத்தத்துடன் விமானம் விபத்தில் சிக்கியதாகவும் உயிர் தப்பிய பயணி தெரிவித்துள்ளார்.